நீங்கள் அதாவது இந்த பன்னாடை பார்வை என்று ஒன்று உண்டு. நான் இதை பலகாலமாக சொல்லி வருகிறேன். தேனை நீங்கள் வடிகட்டுகிற பொழுது இந்த பன்னாடையைத்தான் பயன்படுத்துவார்கள். பன்னாடையில் நீங்கள் தேனை ஊற்றினால் அந்த தேனில் மிதக்கக்கூடிய செத்துப்போன பூச்சி, மற்ற தேவையற்ற பொருள்கள் அவையெல்லாம் இந்த பன்னாடையில் அப்படியே தங்கிவிடும். சுத்தமான தேன் கீழே இறங்கிவிடும். தேனை விட்டுவிடும். ஆனால் இந்த செத்துப்போன பூச்சிகளை எல்லாம் அது கவ்வி பிடித்துக் கொள்ளும். அதே போன்று பன்னாடை பார்வைதான் அறிஞர் அண்ணாவுக்கு கம்பராமாயணத்தை பொறுத்தவரை இருந்தது. எங்கெல்லாம் கம்பன் காமம் சார்ந்த சொற்களை பயன்படுத்தி வருணனையில் ஈடுபட்டிருக்கிறான் என்பதை இந்த 10,000க்கும் மேற்பட்ட பாடல்களில் தேடி தேடி துருவி துருவி பார்த்து அவற்றையெல்லாம் எடுத்து கம்பரசம் டோஸ் 1 டோஸ் 2 என்று இளைஞர்களுக்கு பருக கொடுத்தவர் தான் அண்ணா.